சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் அம்மனை தரிசித்து வழிபட்டனர். ஆடி மாத அமாவாசையான இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் நின்று பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகின்றனர். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம் என்பதால் ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். இதனால் ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலுக்கு ஏராளமான பெண்கள் குடும்பத்துடன் சென்று வழிபட்டு வருவார்கள். அதுவும் ஆடி அமாவாசை என்றால் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் ஆயிரக்கணக்கான பெண்கள் குடும்பத்துடன் அதிகாலை முதலே அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபடுவார்கள். சாதாரண அமாவாசை நாட்களிலேயே சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை வழிபட வருவது வழக்கம். ஆடி அமாவாசையான இன்று சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான Trichy மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் அதிகாலை முதலே Trichy மாவட்டம் மட்டுமல்லாது பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, கரூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் தனித்தனி வாகனங்களிலும் பேருந்துகளிலும் சாறை சாறையாக வந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் மொட்டை அடித்தும் தீச்சட்டி ஏந்தியும் துலாப்பாரம் நேர்த்திக்கடன் செலுத்தியும் அழகு குத்தியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி அம்மனை வழிபட்டு செல்கின்றார்கள். ஆடி மாதம் என்பதால் கோவில் தரிசனம் செய்துவிட்டு செல்லும் பக்தர்களுக்கு கோவில் சார்பில் கூழ் பானகம் பரி பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. மேலும் அதிகாலையில் இருந்த பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்பதால் கோவில் இணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில் ஊழியர்கள், தன்னார்வலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமின்றி டிஎஸ்பி ரகுபதி ராஜா தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. மகாமாரியம்பிகா பீఠ நிலஜே ஜெகதம்பிகே. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சீதலே த்வம் ஜெகன்மாதா சீதலே த்வம் ஜெகத்பிதா சீதலே த்வம் ஜெகத்தாத்ரி சீதலாயை நமோ நமஹ. மகாமாரியம்பிகையின் அனுகிரக ஆசீர்வாதத்துடனும் உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து பக்த மகாஜனங்களும் நன்றாக இருக்கும் பொருட்டும் இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன விசேஷம் அப்படின்னா பித்ருக்களுக்கு வந்து ரொம்ப விசேஷம். பித்ருக்கள் யார் அப்படின்னா முன்னோர்கள். மற்ற அமாவாசைகளில் கூட வந்து நீங்கள் வந்து இந்த முன்னோர்களுக்கு வந்து எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசையில் வந்து அந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த தர்ப்பணங்கள், நம்ம வந்து வீட்டில் வந்து முன்னோர்களை படத்தை வச்சு பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து முன்னோர்களுக்கு வந்து நம்ம இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து பூஜை பண்ணுறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ வந்து திருப்தி ஆவாங்க. மற்ற அமாவாசைகளை விட இந்த ஆடி அமாவாசை வந்து சிறப்பானது. சூரிய பகவான் வந்து இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மிதுன ராசியில் வந்து கடக ராசிக்கு வந்து பிரவேசமாகிறார். அது என்ன விசேஷம் அப்படின்னா, சூரியன் வந்து சிவாம்சம், சந்திரன் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு வந்து அதிபதி யாருங்கன்னா சந்திரன். சந்திரன் வந்து அம்பாலோட அம்சம். அதனால வந்து அவ ரெண்டு பேரும் வந்து சேர்றதுனால இந்த மாசத்துல வந்து நம்ம வந்து முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்ணால், அதுவும் இந்த தினத்துல இந்த அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தினத்துல வந்து நம்ம வந்து முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். இந்த நாளில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, புனித நீர்கள், காவேரி, கங்கை அந்த மாதிரியான நீர்களில் வந்து நம்ம போய் ஸ்நானம் பண்ணி முன்னோர்களை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நல்லா முன்னோர்களுக்கு வந்து எவ்வளோ வழிபாடு பண்ணுறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நல்லது. சுமங்கலிகள்லாம் வந்து இன்றைக்கி வந்து முக்கியமாக வந்து வழிபடணும். எதனால அப்படின்னா வந்து புத்திரபாகியம் வந்து இன்றைக்கி வந்து அமாவாசையில் வந்து சுவாமியோ ஏதோ ஒரு கோயிலில் போய் யாரையோ வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு சுவாமி அம்பாளவாலாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா முன்னோர்களுக்கெல்லாம் வந்து அதாவது வந்து சுமங்கலிக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த நாளில் பிரார்த்தனை பண்ணால் வந்து சொல்லியிருக்கு, ஆகமங்களில் வந்து கூறப்பட்டிருக்கு. அது மாதிரி வந்து எல்லாரும் வந்து உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மகாஜனங்களும் தவறாது ஆலயங்களுக்கு வருகை தந்து அம்பாளை பிரார்த்தனை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமேனி நடராஜ சிவாச்சாரியார், சமயபுரம்.
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வர்றோம். அம்மாவோட இன்னைக்கு ஆடி அமாவாசை அப்படிங்கிறனால அம்மாவோட தரிசனத்துக்காக நாங்கள் வந்தோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருப்பதிக்கு அடுத்தபடியாக இந்த கோயில் தான் நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மாரியம்மன். மாரியம்மன்லேயே வந்து ஏழு வகை சொல்லுவாங்க. அதுலேயே உயர்ந்தது அப்படின்னா இந்த அம்மாவை சொல்லுவாங்க. அதற்காக நாங்கள் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்தோம். நான் குழந்தை வச்சிருக்கனால சிறப்பு தரிசனத்தில் வந்துமே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மற்ற பக்தர்கள்லாம் வந்துட்டு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகுதுன்னெலாம் சொல்கிறாங்க. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆடி அமாவாசை அப்படிங்கிறனாலயா இல்லை பொதுவாகவே வந்துட்டு கூட்டம் எப்போதுமே அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்தோம், ரொம்ப கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, காவலர்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே பணியாற்றுறாங்க. எங்களை பாதுகாப்பாக அனுப்பிச்சி வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்த அம்மனை மிக சிறப்பாக சந்தித்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திவ்யா.
ரஞ்சிதா, வாழவந்தான் கோட்டையிலேருந்து வரோம். காலையில் நாங்கள் எட்டரை மணிக்கு இன்றைக்கி வந்தோம். இப்போ பன்னெண்டு மணிக்கு தான் அம்மனை பார்க்க முடிஞ்சிச்சு. சிறப்பு தரிசனம் நல்லா பக்தர்கள் கோயில் நிர்வாகம் நல்லபடியாக கர்ப்பிணி பெண்களுக்கு முதியோர்களுக்கெல்லாம் தனித்தனியாக வழி விட்டு நல்லபடியாக விட்றாங்க. அம்மன் வேண்டிய வரத்தெல்லாம் கொடுக்கறதுனால இன்றைக்கி ஆடி அமாவாசை அதுமா பக்தர்கள் நிறைய வந்துட்டு இருக்காங்க. சிறப்பு தரிசனம் காது அம்மன் கேட்டதெல்லாம் கொடுக்கறதுனால எல்லாரும் வழிபட்டுட்டு போகிறாங்க. அம்மனை நம்பி வந்தால் அம்மன் கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. வேண்டி பக்தர்களை வேண்ட அனைத்தையும் அம்மன் செஞ்சு வைக்கிறாங்க. அதனால அனைவரும் இன்னைக்கு கூ ஆடி அமாவாசையை பார்ப்பாங்க. கூட்டத்தை பார்க்காம கூட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நின்று பார்த்துட்டு போகிறாங்க.
மூணு மணி நேரம் ஆச்சு.
மூணு மணி நேரம் ஆச்சு. நாங்கள் சாமி கும்பிட மூணு மணி நேரம் ஆச்சு. சிறப்பு தரிசனத்தில் வந்தனால மூணு மணி நேரம் ஆச்சு இன்னைக்கு நாங்கள் வந்து.
பொது தரிசனம்னா ஏழு மணி நேரம் ஆயிடும்.
பொது தரி ஏழு மணி நேரம் ஆகும் சாதாரணமாக பொது தரிசனத்தில் வந்தால்.